வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. இப்ப அந்த சிக்கந்தர் ஷா தர்கா இதை பயன்படுத்தி அந்த முருகன் மலையை, இந்து மதத்திற்கான ம மலையை அப்படியே இஸ்லாமியர்கள் ஆக்கிரமிப்பு செய்து விட்டார்கள். ஐயோ, இந்து மதம் புனிதம் கெட்டுவிட்டது அப்படிங்கிற மாதிரி எச் ராஜா போன்றவர்கள்லாம் மதுரையில் இந்து இஸ்லாமியர் ஒற்றுமையா இருக்கக்கூடிய அந்த மண்ணில் இப்போ வந்து ஐயோ thirupparakundram மலையே போயிடுச்சு, மலையை காக்க வாருங்கள், இன்னைக்கு பல பத்திரிகைகள் தலைப்பில் வச்சிருந்தாங்க. எனக்கு ஒன்றும் புரியல, thirupparakundram மலைக்கு என்ன ஆபத்து வந்து போச்சு, அது பாட்டுக்கு இருக்கு, அதுல போய் என்ன ஆபத்துன்னு பார்த்தா thirupparakundram முருகன் மலையை காக்க வாருங்கள், முருகனை காக்க வாருங்கள், இந்து மதத்தை காக்க வாருங்கள். யாரால இந்து மதத்துக்கு ஆபத்துன்னு பார்த்தா சிக்கந்தர் ஷான்னு ஒரு தர்கா இருக்கு. அந்த சிக்கந்தர் ஷா தர்கா தான் இடப்பெயர்த்து கோரிப்பாளையம் பள்ளிவாசல வச்சிடணும், அது சிக்கந்தர் தர்காவே இருக்கக்கூடாது, ஏன்னா இது இந்து மலை அப்படின்னு. இதெல்லாம் எங்க உட்காந்து யோசிப்பாங்க இப்படி புதுசு புதுசான்னு தெரியல. ஏன்னா அது அறுநூறு ஆண்டுகளுக்கு மேலாக சிக்கந்தர் ஷா அவங்க மன்னர், அவர் போரில் கொல்லப்பட்டவர், அவர் இறந்தவரை அடக்கம் செஞ்சிருக்காங்க. அடக்கம் செஞ்சது தர்கா, அவ்வளவுதான். அது அந்த இடத்துல வந்து இஸ்லாம் நம்பிக்கை உடையவர்கள், ஏகத்துவ நம்பிக்கை உடையவர்கள் போய் தொழுக கூட மாட்டாங்க. ஆனா பொதுவாக உருவத்தை வணங்கக்கூடிய நம்பிக்கை உடையவர்கள் இந்துக்களா இருந்தாலும் யாரா இருந்தாலும் அதுவும் ஒரு சாமி தானே. அவங்களுக்கு கோவிலோ தர்காலம் சாமானிய மக்கள் என்ன நினைப்பாங்க, ஏதோ ஒரு சாமி, அதுக்கு ஒரு சக்தி இருக்கு, சரி அங்கேயும் போயிட்டு வருவோம்னு போறாங்க. இப்படிதாங்க போய்கிட்டு இருக்கிறாங்க. இந்த நிலையில் அந்த மலையை இது பண்ணணும், இந்த தர்கா இருப்பதனால், அங்க அசைவம் சாப்பிடுவதால், அங்கு கோழி அறுப்பதால் இங்க முருகனுக்கு பிரச்சனை, இங்க இந்து மதம் பாதிக்கப்பட்டுருச்சு, முருகன் மதம் பாதிக்கப்பட்டுருச்சுன்னு இல்லாத பொல்லாத கிளப்பி எப்படியாவது ஒரு மத சர்ச்சையை கிளப்பிடணும், ஒரு கலவரத்தை மதுரையில உண்டு பண்ணிடணும். தொண்ணூத்தி எட்டுல எப்படி கோயம்புத்தூர்ல ஒரு குண்டு வெடிப்பை வச்சு இங்க ஒரு கால் உண்டுனோமோ அது மாதிரி மதுரையிலையும் ஒரு ட்ரை பண்ணலாம்னு முயற்சியை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் மிக மிக அசிங்கமா அம்பலப்பட்டு போவாங்க. ஏன்னா மதுரைங்கிறது மத நல்லிணக்கத்துக்கு பேர் போன மண். இஸ்லாமியர்களும் மதுரை பகுதியில் இருக்கக்கூடிய எல்லா சமூகத்தினரும் மாமா மச்சான், சீயா, பங்காளி, அத்தா, பாப்பான்னு உறவு முறை கொண்டாடுவாங்க முஸ்லீம்களை. அந்த அளவுக்கு நெருக்கமா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அந்த மத கலவரம்ங்கிற கான்செப்ட்லாம் தமிழ்நாட்டில் எடுபடாது. மதுரை, தேனி, ராமநாதபுரம், சிவகங்கைன்னு தென்பகுதிகளில் எடுபட வாய்ப்பே இல்லை. அந்த அளவுக்கு மருதுபாண்டியர் வரலாறு எடுத்தாலும் முஸ்லீம்கள் உண்டு. வேலுநாச்சியார் வரலாறு எடுத்துட்டா ஹைதர் அலி, திப்பு சுல்தானை பேசாம நீங்க பேசவே முடியாது. இப்படி எந்த மன்னர்கள் தெ தெற்க நீங்க எடுத்தாலும் இஸ்லாமியர்களுடைய பங்களிப்பு, அவர்களோட நட்புறவுங்கிற விஷயம் வந்து தொடர்ச்சியா இருந்துகிட்டு இருக்கு. இந்த நிலையில் இந்த திருப்பரங்குன்ற மலையை வச்சு இப்படி ஒரு வேஷம் பண்றாங்களே, இவங்களுக்கெல்லாம் ஒரு வரலாறு நம்ம சொல்லி ஆகணும். அது மட்டும் இல்ல, இந்த இந்து அமைப்புகள் கூப்பிட்டுச்சுன்னு சில தேவர் அமைப்புகளும் முக்குலத்தோர் அமைப்புகளும் நம்மலாம் வீர இந்துக்கள், இந்து மதத்தை காக்கணும், மலையை காமிக்கணும், அந்த முஸ்லீம்களுக்கு பாடம் போட்டுன்னு கிளம்புறாங்க. அங்கு போயிருக்கக்கூடிய சில பிரமலை கள்ளர் தோழர்கள் அங்க இருக்கிறாங்க. அந்த தேவர் சமுதாயத்தை சேர்ந்தவங்களை சில பேரை தூண்டி விட்டு அந்த அமைப்புகளை சேர்ந்தவங்கள தான் பண்றாங்கலாம் எனக்கு மதுரையிலேருந்து செய்தி வந்துச்சு. அந்த தோழர்களுக்கு ஒரு செய்தியை நான் சொல்றேன். நான் அடிக்கடி குற்ற பழங்குடியினர் சட்டம், டிஎன்டி, டி நோட்டிஃபைடு சீர்மரபினர் சமூகம் அறுபத்தெட்டு சமூகங்களை பத்தி நான் தொடர்ச்சியா பேசுவேன். என் அன்பு தம்பி அமுதரசன் கூட என்னை பார்த்தாலே, அண்ணே எங்களுக்கெல்லாம் அந்த சீர்மரபினர், குற்ற பழங்குடியினர், நீங்க பேசுற அந்த பிரமலை கள்ளர்கள், குறவர்கள், அந்த கொண்டையங்கோட்டை மறவர்கள்லாம் என்னன்னே தெரியாதுன்னே, ஆனா நீங்க ஒரு அறுபத்தெட்டு சமூகங்களை சொல்றீங்க வேட்டுவ கவுடர்னு, யாருன்னே அதுன்னு அடிக்கடி என்னை பார்த்தாலே இதை சொல்லி தான் கேட்பாப்புல என் தம்பி அமுதரசன். அப்படி இருக்கும்போது இந்த நிலையில் மீண்டும் நான் டிஎன்டி அரசியலை பேச வேண்டியது இருக்கு. இன்னைக்கு இந்த பிரமலை கள்ளர்கள், தேவர்கள்லாம் ரொம்ப போய் முஸ்லீம்களுக்கு எதிராக போய் நிக்கிறாங்களே, இந்த சிக்கந்தர் ஷா மலைக்கு யாரும் பேசாத ஒரு வரலாறு நான் சொல்றேன், கேட்டுக்கோங்க. இந்த சிக்கந்தர் ஷா மலை இருக்குல்ல, இவர் வந்து மதுரையினுடைய கடைசி சுல்தான். ஆதாரமா சில விஷயங்கள் சொல்றேன், கேட்டுக்கோங்க. இந்த வரலாற்றை தயவு செய்து பரப்புங்க. இது சிக்கந்தர் மலை அப்படின்னு அந்த பகுதியில வந்து ஒரு பேர் இருந்திருக்கு, புரியுதுங்களா? இது thirupparakundramங்கிற மலையை அழிச்சிட்டுலாம் அந்த பேர் வரல. அந்த சிக்கர் ஒருத்தர் அடக்கம் செஞ்சிருக்காங்க, அதன் பேர் சிக்கந்தர் மலைன்னே ஒரு பேர் இருந்திருக்கு. இந்த சிக்கந்தர் மலை அப்படிங்கிறது பேர்ல இந்த சிக்கந்தர் மலையை பாதுகாக்கின்ற காவல் கோட்டம் என்ற பிரிவில் பிரமலை கள்ளர்கள் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் ஒரு பிரிவினர் இந்த மலையை பாதுகாக்கிற பிரிவில் இருந்திருக்கிறாங்க. அவர்களுடைய அவங்க கும்பிடுகின்ற சாமி மாதிரி குலதெய்வம் மாதிரி சிக்கந்தர் மலையான் அப்படின்னு ஒரு பிரிவு வந்திருக்கு. அந்த சிக்கந்தர் மலையான் கூட்டம் யாருன்னா அங்க உள்ள அந்த பிரமலை கள்ளர்கள். நல்லா கவனிச்சுக்கோங்க, முஸ்லிம்களுக்கும் இதுக்கு சம்மந்தமே இல்லை. சிக்கந்தர் மலையான்ங்கிறது அந்த சிக்கந்தர் தர்காவை பாதுகாக்கிற, அந்த மலையை பாதுகாக்கிற ஒரு பிரமலை கள்ளர் பிரிவு, காவல் கோட்டம், அந்த ஊரை காவல் காக்கிற அந்த கள்ளர்களுடைய பிரிவு சிக்கந்தர் மலையான் கூட்டம் ஒன்று இருக்கு. நான் Jeevasagapthan உண்மைக்கு மாறா சொல்றாருன்னா நீங்க யார்ட்ட வேணாலும் கேட்டு பார்த்துக்கோங்க. அந்த மதுரை வரலாறு, உசிலம்பட்டி வரலாறு, மேல குயில்குடி, கீழே குயில்குடி, கருமாத்தூர், செக்கானூனி, செல்லம்பட்டி, உசிலம்பட்டியிலிருந்து ஆண்டிப்பட்டி வரையும் போய் விசாரிச்சுக்கோங்க. நான் சொல்றது வரலாறு. இவர்கள் சங் பரிவார்கள் திணிக்கின்ற அவதூறோ உண்மைக்கு மாறான கருத்துலாம் கிடையாது. நான் சொல்றது வரலாறு. சிக்கந்தர் மலையார் கூட்டம்னு ஒரு பிரமலை கள்ளர் சமுதாயத்துல ஒரு கூட்டம் இருக்கு. அவர்கள் யாருன்னா சிக்க பிரமலை கள்ளர் சமுதாயத்துல பாப்பாக்குடி சாமி கும்பிடுறவங்க, கருமாத்தூர் கோவில் கும்பிடுறவங்க, கல்யாணி கருப்பு, இப்படி ஆதிசிவனை கும்பிடுறவங்க, ஒச்சாண்டம்மன் கும்பிடுறவங்க, விருமாண்டி கும்பிடுறவங்க அப்படின்னு அந்த சாமி கும்பிடுறத வச்சு சில பிரிவுகள் இருக்கும். இந்த சாமி கும்பிடுறவங்க இந்த சாமியை கும்பிடுறவங்க மாமா மச்சான். இப்ப பாப்பா பாப்பாப்பட்டி கும்பிடுறவங்க வந்து இந்த சிக்கந்தர் மலையான் சாமி கும்பிடுறவங்களுக்கு யாருன்னா மாமா மச்சான். பாப்பாப்பட்டி கும்பிடுறவங்க மூக்கையா தேவர் உங்களுக்கு யாருன்னா பங்காளி முறை. இப்படி அந்த பிரமலைக்கள்ளர் சமுதாயத்தில் உள்ள ஒரு சாமி கும்பிடுறது இந்த கோவில், அந்த குலதெய்வ கோவில்களை வச்சு சில பிரிவுகள் உண்டு. அந்த வகையில் பார்த்தா இந்த சிக்கந்தர் மலையான் கூட்டம்ங்கிற பிரிவு யாருன்னா இந்த பாப்பாக்குடி கும்பிடுறவங்களுக்கு மாமா மச்சான் வரும். இன்னும் நான் தெளிவா சொல்லவா, இந்த சிக்கந்தர் மலையான் கூட்டத்தை சேர்ந்தவங்க இனி யாராவது ஒரு உதாரணம் சொல்லவா? தேனி நாடாளுமன்ற உறுப்பினர், திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த thangatamilselvan நாடாளுமன்ற உறுப்பினர். நான் சொல்வது உங்களுக்கு சந்தேகம் இருந்தா thangatamilselvan நாடாளுமன்ற உறுப்பினர், டெல்லியில இருப்பாரு, தேனியில இருப்பாரு, இல்லைன்னா சென்னையில இருப்பாரு. அதிமுகவில் முக்கியமான பொறுப்பில் இருந்தவர். மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதாவுக்காக தனது பதவியை விட்டு கொடுத்தவர், விலகியவர், திமுகவில் இருக்கிறார், திமுகவில் இப்ப எம்பி ஆயிருக்கிறார். thangatamilselvan தமிழ்நாடு அறிந்த ஒரு முகம். இவர் யார் என்றால், இவங்க நீங்க சொல்றாங்கல்ல, ஐயோ இந்த சிக்கந்தர் தர்கா தான் எங்களை ஆக்கிரமிச்சிருச்சு, இந்த சிக்கந்தர் மலை என்று மாத்தி thirupparakundram த்தை அழிக்க பாக்குறாங்கன்னு ஒரு பிரச்சாரத்தை செய்யறாங்கல்ல, இந்த சிக்கந்தர் மலை கூட்டத்தை சேர்ந்தவர் தான் thangatamilselvan. இவர் ஒருவர் என்றால் இந்த சிக்கந்தர் மலையை சேர்ந்த கூட்டம் பிரமலை கள்ளர்கள் மதுரை, உசிலம்பட்டி, கீழக்குயில்குடி, மேலக்குயில்குடி, செல்லம்பட்டியிலிருந்து ஆண்டிப்பட்டி, தேனி, கம்பம் வரை அவங்க விரிஞ்சிருக்கிறாங்க. இப்ப வந்து நீங்க முஸ்லீம்களுக்கு எதிராக பேசுறீங்களா, பிரமலை கள்ளர்களுக்கு எதிராக பேசுறீங்களா? அப்ப பிரமலை கள்ளர் சமுதாயத்திற்கு ஒரு காவல் கோட்டமாக, ஒரு காவல் சாமியாக, ஒரு குலசாமியாக ஒரு கூட்டமே இருந்திருக்கு. கிட்டத்தட்ட அறுநூறு வருஷமா அந்த சிக்கந்தர் மலையான்ங்கிற ஒரு கூட்டம், ஒரு பிரிவு இருக்கு. எப்படி ஆதிசீவன் கும்பிடுகின்ற ஒரு பிரிவு இருக்கோ, ஒச்சாண்டம்மனை கும்பிடுகின்ற ஒரு பிரிவு இருக்கோ, கல்யாணி கருப்பை கும்பிடுகின்ற ஒரு பிரிவு இருக்கோ, செல்லம்பட்டி சாமியை கும்பிடுகின்ற ஒரு பிரிவு இருக்கோ, மானூத்துல ஒரு பிரிவு இருக்கோ, அது மாதிரி சிக்கந்தர் மலையான் கூட்டம்னு ஒரு பிரமலை கள்ளர் கூட்டம் இருந்திருக்கு. அந்த பிரமலை கள்ளர் கூட்டத்தால் பாதுகாக்கப்பட்ட தர்கா தான் இப்ப நீங்க விமர்சிக்கின்ற சிக்கந்தர் ஷா தர்கா. இந்த சிக்கந்தர் ஷா தர்காவுக்கும் பிரமலை கள்ளர்களுக்கும் ஒரு உறவு இருக்கு. அந்த சிக்கந்தர் ஷா தர்கா மலையை தங்களுடைய கோவிலா கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. சிக்கந்தர் மலையான் பிரிவு என்று கும்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இது தெரியாம பல பிரமலை கள்ளர்கள் நாங்க பிஜேபி கூப்பிட்டுச்சு, ஹெச் ராஜா கூப்பிட்டுச்சுன்னு வந்துட்டு முஸ்லீமுக்கு எதிராக நிக்கிறீங்க. உங்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் தான் உறவு, பிரமலை கள்ளருக்கும் முஸ்லீமுக்கும் தான் உறவு, ஹெச் ராஜாக்கும் உங்களுக்கு எந்த உறவும் கிடையாது, ரத்த உறவு. ஆனா அந்த சிக்கந்தர் மலையை கா பாதுகாக்கிற இடத்துல உங்களுக்கும் அந்த முஸ்லீம் மன்னர்களுக்கும் தான் உறவே இருந்திருக்கு. இந்த வரலாறு தெரியாம சிக்கந்தர் மலையை பாதுகாத்த கூட்டம் தான் இந்த பிரமலை கள்ளர் கூட்டம். அதுல ஒரு குறிப்பிட்ட பிரிவினர் அந்த வேலையை செஞ்சிருக்கிறாங்க. இப்ப thangatamilselvan உட்பட முக்கியமான நபர்கள் அந்த சிக்கந்தர் மலையான் கூட்டத்தை சேர்ந்தவர்கள் என்பது வரலாற்று பூர்வமான ஆதாரம், நிகழ்கால ஆதாரம். என்ன வரலாற்று பூர்வமான ஆதாரம்? செத்து போன வரலாறை தோண்டி எடுக்கிறது நமக்கு கிடையாது, நிகழ்காலத்துல ஆதாரமே இருக்கு. thangatamilselvan தான் அந்த சிக்கந்தர் மலையான் கூட்டத்தை சேர்ந்தவர். அவரை பாண்டி நமக்கு தெரிஞ்ச ஒருத்தர். அப்ப அந்த சமூகத்தை சேர்ந்தவங்களை நிறைய பேர் கேட்டீங்கன்னா சிக்கந்தர் மலையான் கூட்டத்தை சேர்ந்தவங்க. இன்னைக்கு உள்ள இளைஞர்களுக்கு இந்த வரலாறு தெரியாம இந்த ஆர் எஸ் எஸ் பிஜேபி சொல்ற பொய்யை நம்பிக்கிட்டு மலையை மீட்போம்னு முஸ்லீம்களுக்கு எதிராக நீங்க கோஷம் போட்டுட்டு இருக்கீங்க. இந்த வரலாறை தயவு செய்து தெரிஞ்சுக்கோங்க. சிக்கந்தர் மலை என்பது, சிக்கந்தர் ஷா தர்கா என்பது, சிக்கந்தர் மலையான் என்பதும், சிக்கந்தர் மலையானை சேர்ந்த பிரமலை கள்ளர்கள் காவல் காத்தது என்பதும் வரலாறு. இதை யாரையாவது மறுக்க சொல்லுங்க. இவர்கள் சொல்வதற்கு எதுக்கும் வரலாறு கிடையாது. நான் உண்மையை மட்டும் சொல்வேன், ஆதாரத்தோட மட்டும் தான் சொல்வேன். இதுதான் உண்மை. இந்த பிரான்மலை அப்படிங்கிறது எங்க இருக்குன்னா, மதுரையிலிருந்து நம்ம புதுக்கோட்டை போற வழியில அந்த பிரான்மலை இருக்கு. அந்த பிரான்மலையிலிருந்து ஆர்ஜின் ஆனவங்க தான் மதுரை உசிலம்பட்டி பக்கம் வந்தாங்கிறது ஒரு வரலாறு. அவர்கள் ஆர்ஜினான பிரான்மலை இடத்திலையும் ஒரு முஸ்லீம் தர்கா இருக்கு. அந்த பிரான்மலை தர்கா பேரு ஷேக் அப்துல்லா தர்கா, பிரான்மலையில. அங்கதான் பிரான்மலை கள்ளர்களுடைய உண்மையான ஆர்ஜின். அங்கேயுமே அவர்களுக்கு முஸ்லீம்களோட தொடர்பு இருக்கு. ஒரு ஷேக் அப்துல்லா தர்கா அப்படின்னு ஒரு தர்கா இருக்கு. அதை பாதுகாத்தவர்கள், அதற்கு அதோடு உறவு கொண்டாடியவர்கள் தான் பிரமலை கள்ளர்கள்.
அங்கே ஷேக் அப்துல்லா தர்கா, thirupparakundram வந்து பாத்தீங்கன்னா சிக்கந்தர் மலை, சிக்கந்தர் ஷா தர்கா. இப்படி தர்காக்கள் இருக்கும் இடத்தெல்லாம் அந்த தர்காவை பாதுகாத்தவர்கள், தர்கா இருந்த மலையை பாதுகாத்தவர்கள், அவர்களோடு தாய்ப்புள்ளி உறவு கொண்டாடியவர்கள். இன்னமும் இஸ்லாமியர்களுடைய உறவும் கள்ளர்களுடைய சில முறைகளும் ஒரே மாதிரி இருக்கும். அதுக்கு இதெல்லாம் உதாரணம். அறுநூறு வருடம் அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்பு ஷேக் அப்துல்லா தர்காவுக்கும் பிரமலை கள்ளர்களுக்கும் ஒரு உறவு இருக்கு. மறுக்க சொல்லுங்க வரலாற்று ஆய்வாளர்களா, சிக்கந்தர் மலையான் கூட்டத்திற்கும் சிக்கந்தர் ஷா தர்காவுக்கும் ஒரு வரலாறு இருக்கு. வரலாறு என்ன? அவ்வளவு பெரிய நெருக்கமான உறவு இருக்கு. அப்ப இதையெல்லாம் மறந்துட்டு மறுத்துட்டு நீங்க வந்து முஸ்லீம்களுக்கு எதிராக பேசுவது சரியா? உங்களை சாதி உணர்வை தூண்டி தூண்டி விடுகிறார்கள். நீங்க உங்க வரலாற்றை பார்த்தால் நீங்கள் இஸ்லாமியர்களோடு நெருக்கமா இருந்ததுதான் உங்களுக்கான அடையாளம், உங்களுக்கான வரலாறு. இதை மறுத்துட்டு இந்த சங் பரிவார் கூப்பிடுறாங்களே நீங்க போறீங்க. தயவு செய்து வரலாறு தெரிஞ்சுக்கோங்க. இதன் மூலமாக, இந்த வீடியோ மூலமாக இந்த வரலாற்றை மக்களுக்கு எடுத்து சொல்லுங்க. இன்னைக்கு வரைக்கும் பிரமலை கள்ளர்கள்ல முஸ்லீம்கள் மாதிரியே அந்த சுன்னத் நிக்கா பண்ணிக்குவாங்க, மாறு கல்யாணம்னு சொல்லி. அது மட்டும் இல்ல, இந்த முஸ்லீம்களும் வந்து பாத்தீங்கன்னா அந்த கருப்பு தாலி மாதிரி கட்டிக்குவாங்க. அது பிரமலை கல்லர்ல இருந்து வந்தது. பிரமலை கல்லர்ல இந்த கருப்பு தாலி கட்டுற கடுகுமணி சொல்லக்கூடிய கலாச்சாரம் இருக்கு. முஸ்லீம் பெரியவர்களை வந்து பிரமலை கள்ளர்கள் சியான்னு சொல்லுவாங்க. அது தான் வீட்டு பெரியவர்களை எப்படி சியான்னு சொல்லுவாங்க. சியானா வேற என்ன, வீட்டில் உள்ள பெரியவர்கள் மீது மரியாதை, ஏன்னா சியா அப்படிங்கிறது. அந்த சியாங்கிற வார்த்தையை தன் சொந்தக்காரங்கிட்ட மட்டும் இல்லாம முஸ்லீம்களை பார்த்தாலும் என்ன சியா அப்படின்னு கூப்பிடுகின்ற பழக்கம் பிரமலைகள்கிட்ட உண்டு. முஸ்லீம் பெண்களை பார்த்தால் அம்மத்தா என்னமத்தா அப்படின்னு கேட்கக்கூடிய பழக்கம் இருக்கு. அப்ப இந்த அளவுக்கு சமூக நல்லிணக்கத்தோடு மதுரையில் வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. அதுவும் thirupparakundram மலை, சிக்கந்தர் மலையான், சிக்கந்தர் ஷாவோடு பிரமலை கள்ளர் ஒரு குறிப்பிட்ட பிரிவுக்கு தொடர்பு இருக்குங்கிறது வரலாற்று பூர்வமான சாட்சி. Jeevasagapthan சொன்ன இந்த விஷயம், சிக்கந்தர் மலையான் கூட்டம், சிக்கந்தர் ஷா, thangatamilselvan, இவ்வளவு தூரம் ஆதாரம் சொல்லிட்டேன். thangatamilselvan எம்பிட்ட கேளுங்க, டெல்லியில இருக்காரா, மதுரையில இருக்காரா, சென்னையில இருக்காரான்னு கேளுங்க. Jeevasagapthan இப்படி சொல்றாருங்க, நீங்க சிக்கந்தர் மலையான் கூட்டத்தை சேர்ந்தவரான்னு மட்டும் கேளுங்க. சிக்கந்தர் மலையான் கூட்டத்துனா அதுக்கு என்ன கதைன்னு கேளுங்க. நான் சொன்ன அந்த வரலாறு வருதா வரலையான்னு மட்டும் நீங்க பாருங்க. அப்ப இப்படிப்பட்ட நேரத்தில் இந்த வரலாறை சொல்ல வேண்டியது ஒரு ஊடகத்தின் கடமை. ஆனா பல ஊடகங்கள் மலையை மீட்க போராட்டம், thirupparakundram மலையை மீட்க ஆர்ப்பாட்டம், பெண்கள் ஆண்கள் திரண்டனன்னு சொல்றாங்க. யாரும் திரளல, பொய் சொல்லி கூட்டப்பட்டிருக்கிறார்கள். உண்மை தெரிந்தால் அந்த சகோதரர்கள் யாரும் இஸ்லாமியர்களுக்கு எதிராக இருக்க மாட்டாங்க. மதுரையை கோயம்புத்தூர் ஆக்கணும்னு முயற்சி பண்றாங்க, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் ஊப்பி ஆக்கலாம்னு முயற்சி பண்றாங்க. அது எதுவுமே நடக்காது. நான் ஆதாரத்தோடு சொல்கிறேன், இதுதான் வரலாறு, இதுதான் உறவு, இதுதான் தமிழர்கள். தமிழர்கள் இஸ்லாமியர்களாக கள்ளர்களாக யாராக இருந்தாலும் தாயா புள்ளியா தான் பழகிட்டு இருக்கிறாங்க. எப்படியாவது ஒரு மதவெறியை தூண்டி விட மாட்டோமான்னு இவங்க துடித்து கொண்டு இருக்கிறார்கள். இந்த வரலாற்றை நீங்க பாருங்க. இப்ப கோபி சுதாகர் கூட ஒரு வீடியோ போட்டாங்க, ரொம்ப நல்ல வீடியோ. அந்த thirupparakundram மலைக்கு போயிட்டு இங்க ஒரு தர்கா, இப்படி ஒரு சீனரி, இங்க ஒரு கோவில், ஏ சூப்பர்யா, ஆயிரம் இருந்தாலும் இதான் ஏன் தமிழ்நாடு அப்படின்னு கோபி சுதாகர் பேசுற மாதிரி ஒரு வீடியோ பார்த்தேன் நான். இதுதான் தமிழ்நாட்டா? திருப்பி திருப்பி சொல்றேன், சிக்கந்தர் ஷான்னு நீங்க சொல்றீங்க, சிக்கந்தர் மலைன்னு நான் மத்தவன் சொல்றான். சிக்கந்தர் மலைன்னு சொல்லும் போது அங்க முஸ்லீம் போய் பிரமலை கள்ளர்கள் வந்துடுறாங்க. பிரமலை கள்ளர்கள் ஒரு பிரிவினர் இங்க குலசாமியா கும்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
இந்த வரலாறெல்லாம் தெரியாம இந்த வரலாறுல மறைச்சிட்டு இங்க இந்து கோவிலாம், இந்து கோவிலை படையெடுத்து ஒரு மன்னர் வந்தாராம், கோவில் இடிச்சுட்டு கட்டிட்டாராம், இந்த தர்காவை தூக்கு அப்படி இப்படிலாம் பேசிட்டு இருக்காங்க. இது எதுவுமே நடக்காது. ஏன்னா இது தமிழ்நாடு, இதுதான் தமிழ்நாடு, இது தமிழர்கள் சமூக நல்லிணக்க பூமி, இது பெரியார் மண், உத்தரப்பிரதேசம் அல்ல, குஜராத் அல்ல என்பதை மீண்டும் மீண்டும் உங்களுக்கு நான் நினைவுபடுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். இது போன்ற அரசியல், சமூகம், பொருளாதாரம், சினிமா என பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேரணும்னா ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.